தமிழ்நாட்டிற்குரிய நிவாரண நிதியை ஒன்றிய அரசு வழங்க மறுப்பதற்கு கண்டனம் தெரிவித்து நாடாளுமன்ற மக்களவையிலிருந்து இந்திய கூட்டணி கட்சிகள் வெளிநடப்பு செய்தன. நிவாரண நிதியை வழங்க மறுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்தில் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவினுடைய நாடாளுமன்றத்தினுடைய கொறடா ஆ.ராசா ஆவேசமாக பாஜகவை எதிர்த்து பேசினார். நாடாளுமன்ற மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது பேசிய திமுகவின் துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக நாடாளுமன்றத்தின் கொறடா ஆ.ராசா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வெள்ள நிவாரணம் வழங்குவதில் ஒன்றிய அரசு பாரபட்சம் காட்டுவதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் பிரதமரை சந்தித்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் கேட்டபோதும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட வழங்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். tamilnadu அனைத்து கட்சி குழு ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் amitshaவை சந்தித்து வலியுறுத்திய போதும் இதுவரை வெள்ள நிவாரணம் வழங்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய ஆ.ராசா அவர்கள் தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகின்றது என குற்றம் சாட்டினார். tamilnadu அரசு ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வெள்ள நிவாரணம் கோரியது. tamilnadu முதலமைச்சர் பிரதமரை சந்தித்து வலியுறுத்தினார். தமிழ்நாட்டு அனைத்து கட்சி குழு உள்துறை அமைச்சரை சந்தித்தது. ஆனால் tamilnadu அரசு கோரிய ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை வெள்ள நிவாரணம் எப்போது வழங்கப்படும், எவ்வளவு தொகை வழங்கப்படும் என அமைச்சரின் பதிலில் உறுதியளிக்கவில்லை. ஒன்றிய அரசின் குழு தமிழ்நாட்டில் மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து ஆய்வு அறிக்கையை அளித்துள்ளது. tamilnadu அரசும் அறிக்கை அளித்துள்ளது. இந்த இரண்டு அறிக்கையும் ஒன்றிய அரசிடம்தான் இருக்கின்றது. உள்துறை அமைச்சர் அளித்த உத்தரவின்படி வெள்ள நிவாரணத் தொகை எப்போது விடுக்கப்படும், அந்த வெள்ள நிவாரணத் தொகை பாஜக ஆளும் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு வழங்கியது போல இருக்குமா? மாநில பேரிடர் நிதி என்பது வேறு, தேசிய பேரிடர் நிதி என்பது வேறு என்பதை சுட்டிக்காட்டிய ஆ.ராசா அவர்கள் மாநில பேரிடர் மேலாண்மை நிதியை வெள்ள நிவாரண நிதி என்று கூறுவது ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் என்று குற்றம் சாட்டினார். குஜராத் உள்ளிட்ட பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு வெள்ள நிவாரணம் வழங்கிய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு பாரபட்சம் காட்டுகின்றது என்று ஆ.ராசா அவர்கள் கடுமையாக விமர்சித்து பேசினார். தேசிய பேரிடர் நிவாரண நிதியை அனைத்து மாநிலங்களுக்கும் சமமாக வழங்கும் வகையில் புதிய விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பாஜக ஆட்சி செய்த மாநிலங்களில் ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகள் மாற்றாந்தாய் மனப்பான்மையில் உள்ளது. மாநில பேரிடர் நிதி என்பது வேறு, தேசிய பேரிடர் நிதி என்பது வேறு. இரண்டையும் ஒன்றிய அமைச்சர் குழப்பிக் கொள்கின்றார். பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் கீழ் ஆண்டுதோறும் மாநில அரசுக்கு ஒதுக்கப்படும் பேரிடர் மேலாண்மை நிதியை வெள்ள நிவாரண நிதியாக கூறுவது ஏற்புடையது அல்ல என திமுகவின் துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக நாடாளுமன்றத்தினுடைய கொறடா ஆ.ராசா அவர்கள் குறிப்பிட்டு ஆவேசமாக நாடாளுமன்றத்தில் கர்ஜித்தார்.